வணக்கம். இந்த thiruparankundram விஷயத்தை பற்றி நம்ம பேசியிருந்தோம். அந்த thiruparankundram விஷயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீபத்தூணில் விளக்கு ஏற்றலை. அது வந்து நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்தும் அந்த தீபத்தூணில் விளக்கு ஏற்றாததுக்கு என்ன காரணம்? அரசாங்கத்துக்கிட்ட என்ன பிரச்சனை? ஏன் நீதிமன்ற தீர்ப்பை வந்து இவங்க மதிக்கலை? ஏன் அனுமதிக்கலை? சிஐஎஃப் வீரர்கள் வந்து கூட பாதுகாப்புக்கு நீ தீபத்தூணில் thiruparankundram த்தில் விளக்கு ஏற்ற அனுமதிக்கப்படலை அப்படின்னு பல்வேறு கேள்விகள் நம்ம கிட்ட இருந்தது. இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும், சிறுபான்மை நலனுக்காக திமுக அரசாங்கம் பண்ணுது அப்படின்னு சொல்லி இந்த வாடகைக்கு வாய் விட்டு சுற்றுவாங்கல்ல இந்த திரை பிரபலங்கள், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரு பழனியப்பன் அவங்கெல்லாம் வந்து பேசினாங்க. ஆனால் இவங்க ஏன் வந்து thiruparankundram தீபத்தூணில் விளக்கு ஏற்றலை அப்படின்றத ஒரு சின்ன காணொளி வந்து நிரூபிக்குது. அந்த காணொலியை மட்டும் சற்று பார்த்துட்டு வாங்க.
சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது.
தலைவா ரொம்ப நன்றி. thiruparankundram த்துக்கு சூப்பரா பண்ணிட்டீங்க. thiruparankundram த்துக்கு அருமையா பண்ணிட்டீங்க. ரொம்ப நன்றி.
பார்த்துட்டீங்களா? அதில் என்னன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து நடந்து வராரு. ஒரு இஸ்லாமியர் என்ன சொல்றாரு, தலைவா சூப்பர் தலைவா, அந்த thiruparankundram விஷயத்துல விளக்கேத்து விடாம பண்ணல, சூப்பர் தலைவா, தூள் தலைவா அப்படின்றார். சைட்ல எவனோ ஒருத்தன் என்ன சொல்றான், தலைவா நீ கவலைப்படாத, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் நம்ம ஆட்சி தான். அப்போ இந்த மாதிரி சில சிறுபான்மையர்களுக்காக நீதிமன்றத்தை அவமதிக்கிறீங்களா நீங்க? அப்போ நீதிமன்றம் அவமதிச்சா அப்போ அந்த சிஸ்டம் கொலாப்ஸ் ஆயிடாதா? அப்போ ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்திருக்காரு. அந்த தீர்ப்புல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சீவக சிந்தாமணி பாடல்கள்லாம் அடிக்கோடிட்டு காட்டியிருக்காரு. மேற்கோள் காட்டினாரா இல்லையா? அப்ப சீவக சிந்தாமணி தமிழ் தானே, நீங்க பேசுற அதே விஷயம் தானே தமிழ், தமிழர்களுக்காக நீங்கள் தமிழர்களே தமிழர்களே நீங்கள் எங்கள் கரையிலே தூக்கி போட்டாலும் நான் கட்டுமரமாகத்தான் மித மிதப்பேன், இதெல்லாம் தமிழ் தானே. அப்போ சீவக சிந்தாமணி தமிழ் நூல் தானே. சங்க காலத்திலிருந்து எல்லாமே தமிழ் நூல்கள்ல ஆன்மீகம் இருக்கா இல்லையா? பெரிய புராணம்னா நாத்திகம் பேசுற நூலா? அப்போ அந்த தமிழ் நூல்களை ஏத்து ஏத்துக்கணும்னா தமிழை ஏற்றுக்கிட்டா தமிழ் நூல்களையும் ஏத்துக்கணும். தமிழ் நூல்களை ஏத்துக்கிட்டா அப்போ ஆன்மீகத்தை ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். அப்போ இவங்கெல்லாம் அடிக்கோடிட்டு காட்டுற இந்த thiruparankundram மலை முருகனுக்கு சொந்தம். முருகனுக்கு மலை சொந்தம் என்றால் தீபத்தூணும் முருகனுக்கே சொந்தம். தீபத்தூண்ல தீபம் ஏத்துறத அரசாங்கம், அதாவது ஆளும் அரசாங்கம் நீங்க எதிர்த்தாலும் சட்ட ரீதியா சட்ட போராட்டம் நடத்தி முருக பக்தர் ஒருவர் RamaRavikumar என்பவர் நீதிமன்றத்தை நாடி தீர்ப்பு வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமும் ஆளும் அரசாங்கம் அனுமதிக்காதது இது போன்ற சில இஸ்லாமியர்களுடைய மனசை கவரணும்னா, இந்த இஸ்லாமியர்கள் மனம் குளிரணும் அப்படின்னா அப்போ நீங்க சட்டத்தின் ஆட்சி நடக்கல, அப்போ நீங்க கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, இந்திய அரசமைப்பை மதிக்கல, இந்த மாதிரி வாக்கு அரசியல் நடத்துறீங்களா தமிழ்நாட்டில் அப்படின்ற கேள்வி வருது இல்ல. இதை நீங்க பாத்தீங்கன்னா அன்றைக்கே நீங்க என்ன பண்ணிருக்கணும், ஒன்னாம் தேதி தீபத்தூண்ல கார்த்திகை தீபத்தன்னைக்கு விளக்கேற்றலான்னு தீர்ப்பு வந்தது. நீங்க என்னைக்கு மேல்முறையீடு போனீங்க? மூணாம் தேதி தான் மேல்முறையீடு போனீங்க. ரெண்டு மூணு என்ன பண்ணீங்க? நீங்க மேல்முறையீடு போயிருக்கலாம். மேல்முறையீடு போய் அந்த தீர்ப்பை ரத்து செய்து டிவிஷன் பெஞ்சுக்கோ சுப்ரீம் கோர்ட் பெஞ்சுக்கோ நீங்க என்ன பண்ணியிருக்கணும், மேல்முறையீடு போயிருக்கணும். நீங்க போனதே காலதாமதம். நீங்க மேல்முறையீட்டுக்கு போறீங்களே, யார் எந்த வழக்கறிஞரை வச்சு போனீங்க? முன்னாள் அட்வொகேட் ஜெனரல் சண்முகம் சுந்தரம், அபிஷேக் மான்சி, இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ வருமானம், எவ்வளோ ஃபீஸ் தரணும்? சில நிமிடங்களுக்கு சில லட்சங்கள். யார் அப்பா வீட்டு பணம்? ஏன்பா தீபத்தூண்ல தீபம் ஏற்றக்கூடாதுன்றதுக்காக இத்தனை லட்சங்களை செலவழிக்கிறீங்களே, தமிழ்நாடு வளர்ச்சிக்காக நீங்கன்னா பணம் செலவு பண்ணியிருக்கீங்களா? இங்க இருக்கிற தொழில் முனைவோர்லாம் எவனும் வெளிநா வெளி மாநிலக்காரன் வெளிநாட்டுக்காரன்லாம் தமிழ்நாட்டில் தொழில் பண்ண வரமாட்டான். காப்பரை நம்ம ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருந்தோம் தமிழ்நாட்டில் ஸ்டெர்லைட் மூலியமா. இன்னைக்கு காப்பரை இறக்குமதி பண்றோம் வெளிநா வெளி மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு, வெளிநாட்டுலேருந்து தமிழ்நாட்டுக்கு. அப்போ எந்த நிலைமையில போய்கிட்டு இருக்கு? தொழில் முனைவோர்கள் வரல, யாரும் புதுசா முதலீட்டாளர்கள் வரல. அங்க போய் முதலீடு ஏத்துட்டு வந்தேன், இங்க போய் முதலீடு ஏத்துட்டு வந்தேன், எங்க முதலீடு வாங்கிட்டு வந்தீங்க? அப்போ இங்க இங்க என்னென்ன பிரச்சனை இருக்கு தெரியுதுங்களா? நீங்க அரசாங்கத்தின் வழி ஆட்சி நடக்காதனால தொழில் பண்றவங்க கூட எவனும் வரமாட்டான். நீங்க சட்டத்தின் வழி ஆட்சி நடத்தினாதான் நாளைக்கு தொழில் பண்றதுக்கு பிரச்சனை வந்தா அவன் நீதிமன்றத்தை நாடுவான். நீங்க தான் நீதிமன்றத்தை மதிக்கிறது இல்லையே, நீதிமன்ற தீர்ப்பையே பின்பற்ற மாட்டீங்களே. நீங்க தனி நாடு தனி மாநிலம், நீதிமன்றத்துக்கே உங்களால கட்டுப்படுத்த முடியாதுன்னா அப்ப யார் தான் உங்களை கட்டுப்படுத்துவா? அந்த GRSwaminathan அவர்களை நீதிபதிய தனிப்பட்ட விமர்சனம் எவ்வளவு பண்ணீங்க? நாடாளுமன்றத்துல பேசுறாருங்க திருச்சி சிவா அவர்கள். அவர் வந்து ஒரு சாதிய குறியீடு கொண்டவர், ஆர்எஸ்எஸ் காரரு, அவரை நீதிபதியிலிருந்து தூக்கணும் அப்படின்னு இந்த இண்டி கூட்டணி எம்பிலாம் கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போ நம்ம சட்டத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு ஏந்து எழுந்து நின்று இது வந்து தனிப்பட்ட விமர்சனம், இதை நாடாளுமன்ற அவை குறிப்பிலிருந்து நீக்கிறேன் அப்படின்றார். இதுவே திமுக ஆதரவா ஒரு ஜட்ஜி வந்து திமுக ஆதரவா ஒரு நீதியரசர் வந்து தீர்ப்பு கொடுத்திருந்தாருன்னா அவர் இந்த மாதிரி பாஜக பேசினா நீங்க எந்த மாதிரியான அரசியலை கையில் எடுத்திருப்பீங்க? பாத்தீங்களா, நாங்க அப்பவே சொன்னோம் அது மதவாத கட்சி, எப்படி பேசினாங்கன்னு. அப்போ உங்களுக்கு வந்தா ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி, அப்படிதானே? ஜி ஆர் சுவாமிநாதனை எவ்வளவு விமர்சனம் விமர்சிச்சீங்க? ஜிஆர் இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, சிபிஎம் போன்ற பெரிய கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களாம் நீதிமன்ற வாசல்ல போராட்டம் பண்றாங்க. இந்த போராட்டத்துக்கு யார் அனுமதி கொடுத்தா? இவ்வளவு சொல்றீங்களே, துப்புரவு பணியாளர்கள் போராட முடியலங்க, ஊரு ஊரா அடிச்சு துரத்துறீங்க. அப்போ இந்த கம்யூனிஸ்டுக்காரங்களுக்கு மட்டும் யாரு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுத்தா? அதுவும் நீதிமன்ற வாசல்லையே, மதுரை நீதிமன்ற வாசல்லையே. இதுல பே சண்முகம் வேற, அவர் என்னென்ன வார்த்தை பேசுறாரு நீதிபதியை பத்தி. ஏன் அவங்க மேல நீங்க வழக்கு போடல, கைது நடவடிக்கை எடுக்கல? இதுல பியூஷ் மனுஷ்ன்ற ஒரு இஸ்லாமியர் ஜி ஆர் சுவாமிநாதனை ஒருமையில பேசுறாரு. உங்களுக்காக அந்த காணொலியும் இணைக்கிறேன், அதையும் பாருங்க.
சுவாமிநாதா, நெருப்பு கார்த்திகை தீபத்துக்கு வைக்க சொல்ல, நீ தமிழ்நாடுக்கே வைக்க சொல்ற. பயங்கரமான ஆளியாடி. சனாத்தன புக்ஸு அக்ஸு டக்ஸு. சனாத்தன மதத்துல இருக்கிறவன் தப்பு செய்ய மாட்டான்ட்டு ஸ்டேஜ்ல ஏறி பேசுறிய ஜட்ஜியா நீ? அப்ப சனாத்தனத்தை நம்புறவன் தண்டனை கொடுக்க மாட்டோம். ஓ மாட்டோம். ஐயோ, இது thiruparankundram மட்டும் இல்லைங்க, அங்க இன்னொரு நேரத்துல இதே மாதிரி லொல்லு பண்ணிட்டு இருக்காரு மனுஷன். கலெக்டர் கூப்பிட்டு கலெக்டர் சொல்றாரு இருபத்தி ஒண்ணு கேஸ் ஆயிடுச்சு, எஃப்ஐஆர் ஆயிடுச்சு. ஏதோ ஒரு கோயிலா சின்னதா ஒரு ரெண்டு சென்ட்ல இருக்கிற கோயில்ல கிறிஸ்டியன் சமூகத்துக்கும் இந்து சமூகத்துக்கும் ஏதோ சண்டை போட்டுட்டு இருக்காங்க போல. அங்க பிரச்சனை வந்துடக்கூடாது, இவன் தீபம் வைக்கணுங்கிறான். யார் நிலத்துலயோ என்ன நிலத்துலயோ நம்மளுக்கு தெரியாது. ஆனா ஏதோன்னு பார்த்து திருப்பி லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் ஆகக்கூடாதுன்னா அதுக்கு எகிர்றாரு, குதிக்கிறான். சாமிநாதா சுவாமிநாதா, பாத்தியா பாத்தியா, யோ ஹிஸ்டரி ரொம்ப தப்பா பேசும். அமைதியா இருக்க தமிழ்நாட கலவர பூங்கா ஆக்க பாக்குற நீ சாமிநாதா. ம்.
அப்போ இத்தனை இஸ்லாமியர்கள் ஒருத்தன் இவ்வளோ தப்பு இவ்வளோ தப்பு பண்றாங்க, இவ்வளோ பேர் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, இதெல்லாம் சட்டத்துக்கு எதிராக, இவங்க மேலெல்லாம் ஏன் எந்த வழக்கும் பாயில, எந்த கைது நடவடிக்கையும் எடுக்கல? ஆனா ட்விட்டர் போட்டதுக்கு சு வெங்கடேசன் வந்து எஸ் ஜி சூர்யா மேல கைது நடவடிக்கை எடுக்கணும்னு புகார் கொடுத்திருந்தாரு. உடனே எஸ் ஜி சூர்யாவை, பாஜகவை சேர்ந்த எஸ் ஜி சூர்யாவை கைது பண்ணிட்டீங்க. ரெண்டாவது, ஒரே ஒரு வார்த்தை மாத்தி போட்டதுக்கு, பெண்ணாகரம்ன்ற இடத்துல அவர் கடலூர்னு சம்திங் ஏதோ ஒரு இஷ்யூல ஒரு வார்த்தை மாத்தி போட்டாருன்றதுக்காக அவரை கைது பண்ணிட்டீங்க. அப்போ சிட்டிங் ஜட்ஜி சிட்டிங் ஜட்ஜை நாடாளுமன்றத்தில் விமர்சிக்கலாமா? அவரை எதிர்த்து நீதிமன்ற வாசல்ல ஆர்ப்பாட்டம் பண்ணலாமா? அதுக்கெல்லாம் அனுமதி உண்டா? பியூஷ் மனுஜுன்றவரு சுவாமிநாதா அப்படின்னு ஒருமையில பேசுறாரு, அதை ஏற்பீங்களா? ட்விட்டர் போட்டதுக்கெல்லாம் கைது பண்ற நீங்க இதுக்கெல்லாம் ஏன் கைது நடவடிக்கை பண்ணல? ஏன் இதுக்கெல்லாம் நீங்க போராட்டம் பண்றதுக்கு எப்படி அனுமதி கொடுத்தீங்க? துப்புரவு பணியாளர்கள் போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கலையே, ரிப்பன் பில்டிங் ஆண்ட அடிச்சு துரத்துனீங்களே, அப்ப அவங்க நம்ம மக்கள் கிடையாதா? அவங்களாம் உண்மையா உரிமைக்காக போராடுறவங்க. இன்றளவும் போராட்டம் நடக்குது. துப்புரவு பணியாளர்கள் இத்தனை நாளா போராட்டம் பண்றாங்க. கம்யூனிஸ்டுக்காரங்க மாதிரி இருபத்தஞ்சு கோடி பேங்க்ல வாங்கிக்கின்னு அவங்க போராட்டம் பண்றவங்கன்னு நினைச்சீங்களா? அப்போ அவங்க எல்லாம் போராட்டம் பண்றதுக்கு அப்போ அவங்க கம்யூனிஸ்டுக்காரங்க மாதிரி பேங்க்ல இருபத்தஞ்சு கோடி வாங்கி போராட்டம் பண்றவங்கன்னு நினைச்சீங்களா? துப்புரவு பணியாளர்கள் உண்மையா போராடுறாங்க, அவங்களுக்கு அனுமதி இல்லை, அவங்கள விட அவங்கள விரட்டுறீங்க, அவங்கள அடிச்சு துரத்துறீங்க. ஆனா இந்த போலி வேஷம் போடுற கம்யூனிஸ்டுக்காரர்கள் இந்த பாட்டு பாடிட்டு இருப்பாரு சிவப்பு சட்டை போட்டுட்டு, அந்த ஆளு அவங்களுக்கெல்லாம் மட்டும் எப்படி அனுமதி கொடுக்குறீங்க? உங்களுக்கு யாரெல்லாம் உங்க தீர்ப்பை வந்து யாரெல்லாம் உங்களை உங்களுக்கு பாணியில யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, உங்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்க அனுமதி கொடுப்பீங்க, ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லுவீங்க, போராட்டம் பண்ண சொல்லுவீங்க, அதுக்கெல்லாம் கைது நடவடிக்கை கிடையாது. ஆனா நயினார் நாகேந்திரன், RamaRavikumar, இந்துக்கள் உட்பட அங்க போற பொதுமக்கள் முதற்கொண்டு லட்டி சார்ஜ் பண்ணுவீங்க, கைது பண்ணுவீங்க.
இது உங்களுக்கு ஒரு மன, உங்களுக்கு எப்படி இந்த மனநிலை வருது? சட்டத்தின் வழி ஆட்சி கிடையாது, நீதிமன்றத்தை ஏற்கிறது இல்லை, நீதிமன்ற தீர்ப்பை மதிக்கிறது இல்லை. அப்போ நீதிமன்ற அவமதிப்பு தானே வரும். இப்போ நீங்க சுப்ரீம் கோர்ட் போயிருக்கீங்க, இன்கேஸ் சுப்ரீம் கோர்ட்லயும் வந்து தீபத்தூண்ல விளக்கு ஏத்தலான்னு வந்துட்டா அப்பவும் நீங்க என்ன பண்ணுவீங்க? அதுக்கு மேல்முறையீடு போவீங்களோ? சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேலே எதுவும் இல்லை. அப்போவாச்சும் இந்த நீதிமன்ற தீர்ப்பை நீங்க மதிப்பீங்களா? நீதிமன்றத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்களா? நீதிமன்ற தீர்ப்பை வந்து பின்பற்றுவீங்களா? இன்னும் இனி வரும் காலங்களில் இந்துக்களோட வெறுப்பை சம்பாதிக்கிறீங்க. நீங்க செய்யறது வந்து வெறுப்பு அரசியல், ஏட் ஸ்பீச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நீங்க வெறுப்பு அரசியல் பண்றீங்க. இது வந்து நல்ல அரசியல் கிடையாது. இதனால நீங்க வெற்றி அடையவும் முடியாது. நீங்க எந்த சிறுபான்மையர் உங்களுக்கு ஆதரவா நிற்பாங்கன்னு நினைக்கிறீங்களோ அது ஒரு தரப்பு சிறுபான்மையர்னா உங்களுக்கு ஆதரவா நிக்கலாம். பெரும்பான்மையான சிறுபான்மையர்களே இதை விரும்பல. தர்காவே எழுத்து பூர்வமா தீபத்தூண்ல விளக்கேத்துன்னு சொல்லியாச்சு. அப்போ நீங்க எப்படி அதை அனுமதிக்காம இருப்பீங்க? இந்த மாதிரி ஒரு சிறிய அளவிலான சிறுபான்மையர்ல சந்தோஷப்படுத்ததா நீங்க நினைச்சு உங்களுடைய வெறுப்பு அரசியலை இந்து மக்களிடையே காட்டுறீங்க. தமிழகத்துல உங்க அரசியல் அழிஞ்சு போறதுக்கான காலம் வெகு தொலைவில் இல்லை அப்படின்றத பதிவு பண்ண விரும்புறேன். நன்றி, வணக்கம்.